So this is match number 1, match number 39 of PKL 12.
இதோ உள்ள இறங்கி இருக்கிறாரு. இவர் என்ன புலினே தெரியல. இவர் பிங்க் புலியும் கிடையாது, வங்க புலியும் கிடையாது. இவர் ஒரு கலர் புலி. கலர் புலி அலி சமாதி கலக்கிட்டாருங்க. என்ன பண்ண போறாரு தேவாங்? மேட்ச் ஆரம்பிச்சதுல இருந்து ஒரே ஆளா ரைடு வந்துகிட்டு இருக்காருங்க. நான் தான் வருவேன், ஒவ்வொரு ஆளா பிடிப்பேன். நாங்க சூப்பர் டேக்கிள் பண்ணியிருக்கிறாங்க. 2 புள்ளிகள் போயிடுச்சுங்க. மீண்டும் தேவாங்க உள்ள கொண்டு வருவாங்களா, அந்த ஆல் அவுட்டை நிகழ்த்தி காட்டுவாங்களாங்கிற கேள்வி ஒரு பக்கம். நித்தின் இதுதாங்க பண்ணக்கூடாது, இதுதான் பண்ணக்கூடாது.
9-7 போனஸ் கிடையாது. அலி சமாதி உள்ள வந்திருக்காரு ஜெய்ப்பூருக்காக. போன வாட்டி அவுட் ஆன ஆஷிஷ் அவர் தான் கொஞ்சம் சாலிடா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தார். 2 டேக்கிள் பாயிண்ட் எடுத்தது அவர் தான். ஆனா இங்க அவர் இல்லாம கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்றாங்களோ பெங்காலோட டிஃபென்ஸ்.
ரொம்ப நல்ல டிஃபென்ஸ் பண்ணாங்க இந்த சூப்பர் டேக்கிள். அதுதான் மேட்சே அப்படியே திருப்பிடுச்சு. இப்ப திருப்ப முடியாத இடத்துக்கு போயிட்டாங்க. என்னங்க கோக்கோ விளையாடிட்டு இருக்காங்க கபடி கிரவுண்ட்ல.
நிமிடங்கள் வாரியாக பார்த்தோம்னா முதல் 10 நிமிஷம் 4 பாயிண்ட் வித்தியாசத்தில் லீடு. அது ரெண்டாவது 10 நிமிஷம் 2 பாயிண்ட் வித்தியாசம். இருந்தாலும் லீடு எப்பயுமே ஜெய்ப்பூர் வச்சிருக்காங்க.
ஜெய்ப்பூர் தான் worst team so far in defence. ஒரு டிஃபெண்டர் கூட ஹைஃபை எடுத்ததில்ல.
20-28. அதை இன்னும் ஒரு பாயிண்ட் அதிகமாக அலி சமாதி கொண்டு வராரு. 1 2 2 கேட்கிறாரு சைட்ல.
அல்ட்ராடெக் டூஆடைக்கு உள்ள வந்திருக்கிறது அலி சமாதி. போனஸ் இருக்கு, தப்பிச்சு போயிடுவாருங்க என்ன பொறுத்த வரைக்கும். ஆஹா, ஆனா இந்த முறை மடக்கி போட்டாங்களே, தப்ப முடியலையே. இங்க ஒரு டூ ஆர் டை ரைடு உள்ள வந்திருக்கிறது. மன்பிரீத் தப்புவாரா மாட்டுவாரா? தப்பிட்டாருங்க. இல்ல இல்ல,
என்ன டிஃபென்ஸுங்க, தப்பிட்டாருன்னு நினைச்சோம். நிதின் ராவல் தான் அந்த டாக்கிள் முதல்ல போட்டது.
நிதின் தன்கர் போனஸ் இருக்குங்க, அட்வான்டேஜ் அவருக்கு.
என்ன டாக்கிள், ஆனா பேக் ஹோல்ட். பா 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 பலமான டாக்கிள். 2 பேர் இருக்கும்போது ரொம்ப ஸ்ட்ராங்கான வீரர் தேவாங் அந்த கிக்க போட்டு திரும்ப வருவாரா? இல்லங்க, எம்முறை வேற பிளான். அந்த கிக்க போட்டாரு. ஆனா இவங்க விடுற மாதிரி இல்ல. திபான்ஷுவோட அந்த ஹோல்ட மட்டும் பாருங்க.
குறைந்த அளவு டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது கிக்கை பயன்படுத்த முடியறது இல்ல. குவிக்கா ஆல் அவுட் செய்யணும். பெங்கால் செய்வார்களா? இல்ல, இழுத்துட்டாரு ஆஷிஷ், இழுத்துட்டாரு. ஹைஃபையே வந்துருச்சுங்க ஆஷிஷ்க்கு. ரைட் சைடு வந்து நிதின் போனார், லெஃப்ட் சைடுல அலி சமாதி. அதுவே டீமுக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்டுங்க, வெரைட்டி கொடுக்குது. ஆஹா, இங்க முடிச்சிட்டாருங்க.
ஆட்டத்தை ஜெய்ப்பூருக்கு சாதகமா முடிக்கிற காட்சி மக்களே இது. அலி சமாதி முழுசா ஒரு ஹீரோவா மாறுற காட்சி இது. இங்க ரெசா கிக் பண்றாரு. ஏதாவது ஒரு இடத்துல பாயிண்ட் வருமா? வந்திருக்கு. ஆட்டத்தோட துவக்கத்திலையும் ஆட்டத்தோட முடிவிலையும் பாயிண்டோட போவது ஹோம் டீமான ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். அசத்தலான ஒரு மோதலின் முடிவில் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸுக்கு வெற்றி.